ஸ்ரீராமன் பற்றி இழிவாகவும் இந்தியா ஒரு தேசமே இல்லை என திமுக எம்பி ராஜா மேடைகளில் அடிக்கடி இழிவாக பேசி வருகிறார். அவரது பேச்சு இந்துக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ராஜா பேச்சுக்கு இந்து அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றனர். மும்பை அடுத்துள்ள சயன் கோலிவாடா தொகுதி எம்எல்ஏ கேப்டன் தமிழ்செல்வன் தலைமையில் ராஜா உருவ பொம்மை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
भारत माता की, भारत माता की। कैप्टन साहब आगे बढ़ो, कैप्टन साहब आगे बढ़ो। भारतीय जनता राजा मुर्दाबाद, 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 ए राजा मुर्दाबाद।
இது ராஜா அவர்கள் பேசுனதை பார்க்குறேன். கடவுளை இழிவுபடுத்தி பேசுறது, கம்பராமாயணத்தை இழிவுபடுத்துறது. நம்மளாம் சின்ன பிள்ளையில படிக்கையில் ஸ்ரீ ராமஜெயம்னு நம்ம எழுதுவோம். ராமஜெயம்னு எழுதினாவே எந்த காரியத்துக்கு போனாலும் வெற்றி அப்படின்னு அர்த்தம். நான் உண்மையாக ராஜாவையும் டிஎம்கே காரங்களையும் கேட்குறேன், வெக்கமான ரோஷம் இருந்தா யாரு ராமாயணத்தை நம்புறாங்களோ, ராமரை வழிபடுறாங்களோ அவங்கள்ட்ட ஓட்டு கேட்க போகக்கூடாது. உன்னுடைய கொள்கையை வீட்டில் வச்சுக்க, நீ சாமி கும்பிடு, கும்பிடாம போ. கடவுளை பப்ளிக்கில் திட்டுறது, இந்தியாவில் தமிழ்நாடு இல்லைங்கிறது, பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்னு சொல்றது, பாரத தேசத்தில் தானே நம்ம இருக்கோம். உனக்கு ஜெயிலுக்கு போகிறது புதுசு இல்லை. டூ ஜி ஸ்பெக்ட்ரியில் டூ ஜி ஸ்பெக்ட்ரி ஊழல் வந்து உலகத்திலே பெரிய ஊழல் எதுன்னா இந்தியாவில் ரெக்கார்டு ஊழல்ல நீ பண்ணியிருக்க. உனக்கு என்ன பேசுறதுக்கு அதிகாரம் இருக்கு? நான் தமிழ்நாடு மக்களையெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறதெல்லாம், தமிழ்நாடு கலாச்சாரத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு வீரத்துக்கும் விவேகத்துக்கும் பெயர் போன உலகத்திலே ஒரு நல்ல இடம் தமிழ்நாடு. ஒரு தலைவர் தமிழ்நாடு மக்கள் இந்துக்களா பிறந்தவங்களா கெட்டவங்கன்னு ஒரு தலைவர் பேசுறாரு. ஒரு தலைவர் ராமாயணத்தை இழிவுபடுத்துறாரு, கடவுள் ராமரை துப்புறாரு. இந்த ராஜா வந்து கடவுள் ராமரை துப்புறாரு. கடவுள் ராமரை துப்புறவரும் பெண்களை இழிவுபடுத்தி பேசுறவரும் நமது கலாச்சாரத்தை இழிவுபடுத்துறாலும் எந்த தொகுதிக்கு வந்தாலும் எந்த மக்களை பார்க்க வந்தாலும் விரட்டி அடிக்கிற வேலை தமிழ் மக்கள் கண்டிப்பா செஞ்சாகணும்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அப்பதான் உங்களுடைய உணர்வை நான் மதிக்கிறேன்.